ஏய் ஏய் ஐவாத டோமர் டோமர். இவன் சரினா பைத்தியக்கார ஆஸ்பத்திரி தான் இவனை சேர்த்து போய் உண்ணுன்னு நினைக்கிறேன் நான். பார்க்குற இடம்லாம் போகிற இடம்லாம் நான் அசிங்கப்படுத்தினா வர சொன்னேன்.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
என் பொண்டாட்டி தனியா இருக்கு, தன்னந்தனியா அனாதையா இருக்குது, ஏன் ஒரு வாழ்க்கை கொடுப்பான்னு சொன்னாரு
ஆ யாரு?
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
உங்க ஹஸ்பண்ட் ரமேஷ்.
எங்கள் ஹஸ்பண்டு உன் கனவுல வந்து சொன்னார்.
ஆமா.
என் கனவுலயே அதை செத்து ஒன்றரை வருஷம் ஆக போகுது, என் கனவுல வராதவரு உன் கனவுல வராதா? பொறுக்கி டேய் டேய் போய் குதிரா போடா, சா போ போ.
நீ ஏத்துக்கணும்னா இங்கிருந்து எகிரி குதிச்சிருவேன். குதிக்கிறேன். இவன் பேரு எழுதி வச்சுட்டு குதிக்க.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்து.
டேய் நான் வயசுல பெரியவடா, அக்காக்குன்னு ஒரு மரியாதை இருக்குடா, மரியாதை இருக்குதுடா.
ஆமா
போடா, என்கிட்ட வர நீ பொறுக்கி.
இல்ல அது வேண்டாம்.
ஆ வேணும்னா யாரும் பேபி சூர்யான்றாங்க.
பழைய அது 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 பழைய டெலிபோன் பூத்து.
ஆ பழி பண்டோலி பூ
இங்க பாருங்க, நீங்க என்ன எனக்கு இஷ்டம், என் காதல்னா உங்களுக்கு இஷ்டம்
என்னடா? ஆ ஆ நான் டீ ராஜேந்திரனா நீ? ஏ டீ ஆறாடா நீ?
இல்ல.
பெஞ்சி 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 கூட இருக்கு. பெஞ்சி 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 கூட இருக்கு. டேய் போடா. டேய் இங்க வாயா, இங்க வாடா.
காலில் கூட விழுவுறேன், காலில் கூட விழுவுறது.
பண்ணி போயிச்சுக்கடா போடா. என்ன வந்து டார்ச்சர் பண்ண பா டிவில
அபிராமி சிவகா.
சரி, கடைசியா ஒரு விஷயம்.
எல்லாம் என்ன போட்டு போட்டு எனக்கு ஒரு டவுட்டாக இருக்குது. இப்போ கூட நின்று பேசுறது கூட டவுட் ஆகுது.
சரி, நான் போயிடுறேன்.
இங்கே எங்கன்னா யாருமே இல்லை. இங்கே ஏதாவது கேமரா கேமரா செட் பண்ணி வச்சிருக்கிறியாடா?
இல்ல சத்தியமா இல்ல.
டேய் போய்
கொன்னுடுவேன்.
பாட்டு கொடுடா.
நிலா காயுது.
உனக்கு இது காயம், இது காயம். அந்த பாட்டெல்லாம் என்னாலெல்லாம் ஆட முடியாது. இதுதான் காயம் உனக்கு. ஆமாம், நிலா காயுது, சொரா காய், இதெல்லாம் இங்கெல்லாம் காயக்கூடாது உனக்கு. சொரா காய் இதெல்லாம் இங்கெல்லாம் காயக்கூடாது உனக்கு. தேவையான பாட்டுனாவா அதை நான் ஆடிட்டு போறேன். ஒழுங்கா சொல்லு, ஒழுங்கா சொல்லு.
கதவை சாத்து, கதவை சாத்து மாமா.
நான் கதவெல்லாம் சாத்த மாட்டேன் மாமா, அதெல்லாம் முடியாது. நல்ல சாங்கா சொல்லு, ஆடுறேன்.
நல்ல சகரி குழம்பு சிக்சகா சிக்சகா ஒரு ஸ்டெப்.
ஐயோ இது என்னடா சாமி பாட்டுடே, இதெல்லாம் நான் கேட்டதே இல்லடா.
நயன்தாரா என்ன அழகு.
தேவையில்லாத காஞ்ச மாட பாட்டா போட்டு என்ன அசிங்கப்படுத்துற. அந்த பாட்டுக்கெல்லாம் ஆட முடியாதுடா. வேற பாட்டு எதனா சொல்லு. சட்டு எனக்கு மணி ஆகுது.
மாசி மாச ஆளான பொண்ணு ஆண்டி எனக்கு தானே. அடுத்த பாட்டு, அடுத்த பாட்டு. சிவராத்திரி, ஓ சிவராத்திரி, இந்த ஆண்டி நாடு குத்து விளக்கு ஆண்டு குத்து விளக்கு ஆண்டி. கட்டி பூடி கட்டி.
டேய்
ஐயோ ஐயோ.
குத்துவா உன்னை. இந்த ஏன் எனக்கு பாட தெரியாது, பாடுறா என்ன ஒண்ணு.
ராத்திரி நேரத்து பூஜையில் சச்சலக்க சச்ச சச்சலக்க சச்ச. ஆண்டி வருமா வராதா? ஆண்டி வருமா வராதா? ஆண்டி வருமா வராதா? இல்ல வருவாளா இல்ல வரமாட்டாளா? ஆ, நம்ம இவ்வளோ டார்ச்சர் கொடுத்துருக்கேன், கண்டிப்பா வரும், வருவா. இந்த டைம் விடவே மாட்டேன்.
இந்த பொறுமைக்கு நாய் போனை போட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணி எனக்கு சாவடிக்கிறேன். ஏய் டோமரே டோமரே, எதுக்குடா வர சொன்ன நீ?
ஆண்டி
ஏன்டா நான் நீ தொல்லை நீ பண்ண டார்ச்சனால தான் கடை போடாத எனக்கு ரொம்ப அசிங்கமாச்சு. டிவில அதுலயே போட்டு எனக்கு அவமானமா சின்னமா தான் உண்டு பண்ணி கூத்துட்ட. ஆ இப்போ எதுக்கு நான் போனை போட்டு வீட்டில் இருக்க மாதிரி டார்ச்சர் டார்ச்சர் கொடுத்துருக்குறேன் எனக்கு நீ? ஏய் ஏய் ஐவாத டோமர்
தெரியுது, நீ மூடு.
டோமர், இவன் சரினா பைத்தகார ஆசில தான் இவனை சேர்த்து போய் உண்மை நினைக்கிறேன் நான். பார்க்குற இடம்லாம் போகிற இடம்லாம் நான் அசிங்கப்படுத்தினாத்துக்கு வர சொன்னேன்.
தெரியாதா உங்களுக்கு?
ஏன் எனக்கு தெரியாதுடா. என்னடா
ஓ, ஒரு முக்கியமான ஒரு தெய்வம் கனவுல வந்துச்சு.
எந்த முக்கியமான தெய்வம் வந்துச்சு உன் கனவுல வந்துச்சாம?
என் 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 பொண்டாட்டி தனியா இருக்கு, தன்னை தனியா அனாதையா இருக்குது, ஏன் ஒரு வாழ்க்கை கொடுப்பான்னு சொன்னாரு
ஆ
என்னடா மச்சான் இந்த மூஞ்சிய போய் ஹனி சனின்னு கொஞ்சிட்டு திரியுற?
ஏய், என் ஆளு என்னடா குறை?
யாரு?
உங்க ஹஸ்பண்ட் ரமேஷ்.
எங்க ஹஸ்பண்டு உன் கனவுல வந்து சொன்னாரு.
ஆமா.
என் கனவுலயே அதை செத்து ஒன்றரை வருஷம் ஆக போது என் கனவுல வராது, உன் கனவுல வராதா? பொறிக்கு ஏய் இந்த மாதிரி மூஞ்சி வைக்காத, பார்த்தாலும் வயிறாயிருது பார்.
என்ன பாட்டு, என்ன மியூசிக், ஓ கையா.
வீட்டுக்கு போச்சா என்ன நேத்து போட்டு ட்ரெஸ் அப்படியே போட்டுன்னு கிடக்குது. எங்கடா சுத்தி திரியிற?
ஐயா
நீயா பேசியது என் அன்பே.
உனக்கு தெரியாதா? எல்லாம் உனக்காக தான்,
ஐ எனக்காக எனக்காக என்னடா எனக்காகனா?
உனக்காக தான் நான் சேலத்தை விட்டு சென்னைக்கு வந்து நீ வரணுங்க, சேலத்தை கூட்டிட்டு போகணுங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் அசிங்கமா நாட்டம் முடிச்சு
ஏய் பொறுக்கி பொறுக்கி, டேய் டேய் போய் குதிரா போடா, சாவு போ
நீ ஏத்துக்கணும்னா இங்கிருந்து எகிரி குதிச்சிருவேன். குதிக்கிறேன். இவன்
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டு.
பேரு எழுதி வச்சுட்டு குதிக்கிறேன்.
போ. ஆ குதி, நல்லா போய் குதிச்சு போய் சாவு போ. நான் பின்னாடி வந்த சனியை தொலைஞ்சு ஓஞ்சு போதுன்னு இருக்கிறேன், போடா.
ஆண்டி
டேய் ஏன் உனக்கு உனக்கு அறிவு இல்லடா தம்பி, நீ எங்க வாடா, இங்க வாடா.
உன் மேல
டேய் நான் வயசுல பெரியவாடா. டேய்
அபிராமி சிவகாமி.
அக்காக்குன்னு ஒரு மரியாதை இருக்குடா. எங்க உட்கார்றா. அக்காக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது, புரியுதா? அந்த மரியாதை வந்து நீ கெடுக்க கூடாது.
நான் கேட்கல.
நீ கெடுக்கிறப்ப சாமி இங்க பாரு, இப்போ உடனே முன்ன நினைச்சா எனக்கு பரதாமாகுது.
பாரு, செய்யறதையும் செஞ்சு விட்டு.
உன் வயசு என்ன என் வயசு என்ன ஐயா?
நீ வயசுல பெருசு, உன் மனசுல நான் பெருசு, என் காதல்ல நான் பெருசு.
ஆ ஆ ஆ என் மனசு ஆ பெருசு.
நீ என்ன எனக்கு இஷ்டம்.
ஆ இஷ்டம் உனக்கு கொடுக்க உனக்கு ஒரு கொடுப்பா இஷ்டம் என்ன சொல்லக்கூடாது உனக்கு.
அதுக்குதான் குவிய வச்சியா?
தயவு செஞ்சு சார், இன்னும் ஒரு தடவை அதை ப்ளே பண்ணுங்க sir, please sir.
Please sir, போடுங்க சார்.
அறிவில்லாத நாய், இது எங்க போனாலும் சனிய கீழே பின்னாடி திரும்பி அழைச்சிட்டு வந்துருக்குது. ஏய், எவ்வளவு சாதனன்றாங்களே, யார் ராவா?
போய் சட்டை கலட்டி சீ போட்டேன்னு வை.
இல்ல, அது வேண்டாம்.
பொறுக்கி. ஆ, வேண்டாம்.
பழைய அது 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 பழைய டெலிபோன் பூத்து.
பேபி சூர்யான்றாங்க. ஆ, பழி பண்டோலி பூன்னு பூத்தாப்போ என்னையும் அப்படித்தானே நீ பண்ணுவ?
ஐயோ, இல்ல இல்ல, பண்ண மாட்டேன்.
ஏய், அப்படிதானே பண்ணுவ நீ?
இல்ல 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 இல்ல. ஆண்டி, இங்க பாருங்க.
என்ன பண்றது? இது வேற புது இடமா, இது ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்தேன் நானு, யாருமே தெரியலையே.
இங்க பாருங்க, நீங்க என்ன எனக்கு இஷ்டம், என் காதல்னா உங்களுக்கு இஷ்டம்.
ஆ. ஆ, நான் டி ராஜேந்திரனா நீ? ஏ டி ஆராடா நீ?
இல்ல, எஸ்டிஆர்.
ஆ எஸ்டிஆர் போ, அவர்கிட்ட போய் நடிச்சு காட்டு போ. எஸ்டிஆர் கிட்ட போய் என்கிட்ட நடிச்சு காட்டுனுக்குற பொறுக்கி.
வழி நெடுக காட்டு பண்ணி.
யாரா காட்டு பண்ணி?
எனக்கா
பொறுக்கி. இவன் பாரு, என்னது? சேலம் மாநிலம், சரியான டோமர் மணி. யாருன்னா கூப்பிட்டா கேளுங்க, டோமர் மணின்னா கூப்பிடுங்க. சேலம் மணியில இவன் பேரு டோமர் மணி, நான் வச்சுக்கிறேன் உனக்கு பேரு. பொறுக்கி.
வழி நெடுங்க.
டேய் போயிடு.
உன்னை பார்த்தா சிரிப்பு சிரிப்பு தான் வருது.
ஆமா, சிரிப்பு சிரிப்பு தான்.
ஆண்டி
பேஞ்சி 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 கூட இருக்கு.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க. டேய் போடா. டேய் இங்க வாயேன், இங்க வாடா, இங்க வாயேன்.
அடிப்பேன்.
அடிக்கல மாட்டேங்க வா.
சத்தியம் பண்ண.
சத்தியமா அடிக்க மாட்டேங்க வா.
அடிப்பேன், என் மண்டையெல்லாம் வலிக்குது.
வாடா, அடிக்க மாட்டேங்க வா.
அபிராமி சிவகாமி.
ஏய் இப்போ உனக்கு என்னடா வேணும்?
மண்டலத்தில் இருக்கும் பரமபிதாவை தெரிந்தும் தெரியாமல்
கால்ல கூட விழுவுறேன், கால்ல கூட விழுவுறேன்.
இரு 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 கொஞ்சம் இரு, எந்திர மேல எந்திர. டேய் எந்திர. டேய் பாரு டேய், என்ன அழ வைக்காதடா.
நான் ஒண்ணு சொல்லவா?
உனக்கு என்னடா பிரச்சனை உனக்கு?
எ- எ- என்கிட்ட க- கையில காசு பணம் இல்ல. என் வீட்டுல போனா எங்க அப்பா பத்து பைசா கொடுக்க மாட்டேங்கிறான். யாரையாவது கட்டி இழுத்துட்டு வந்தா உனக்கு ஒன்றரை கோடி ரூபா சொத்து எழுதி வச்சு வைக்கிறேன்னா. Trichy Sadhana, rowdy baby Surya, rowdy baby Surya எவ்வளோ, அப்புறம் வந்து சென்னை நிசா, திவ்யா கள்ளச்சி, எல்லாத்தையும் பார்த்துட்டேன்.
ஐயோ,
என்ன இது?
ஆ
அந்த ஒன்றரை கோடிக்கு தான் ஆசைப்படுறாங்களே தவிர்த்து
யாரோ மலேசியால இருக்கிறேன்றாங்களாடா, அவங்க யாரா?
அது இலக்கியம்.
அவங்க தான் ஏதோ இலேக்காவோ புள்ளைக்காவோ.
அதை விட நீங்க அழகா இருக்கீங்க.
டேய் டேய் எப்பா சாமி, என்னை விட்டுறா, உன் காலில் உயிரண்டா சாமி.
ஒன்றரை கோடி ரூபா வரும்.
ஒன்றரை நேரத்துக்கு கோடிக்கு யாரில் எவ்வளோனா பார்த்து போய்ப்பா, அங்கே போய் எதனா பேசிக்க.
நீங்க தான் செட் ஆவீங்க.
நான் ஏன்டா சொல்றேன், நான் இன்னொருத்தர் மனைவி, கணவர் இறந்துட்டாரு, நீ ஏன்டா என்னை இவ்வளோ டார்ச்சர் கொடுக்குற?
ஆ நீங்க தனியா தானே இருக்கீங்க.
நான் தனியாக இருந்தாலும் சம்பாதித்து நான் கஷ்டப்பட்டு நான் பார்த்துக்க, என் பிள்ளைங்க இருக்காங்க, குடும்பம் இருக்குடா.
ஹஸ்பண்ட் இல்லாதவங்க இன்னொரு கல்யாணம் பண்ணி வாழ்ந்ததே இல்லையா?
வாழ மாட்டாங்க, அது வாழ்றவங்க வாழ்வாங்க, நாங்கள் வாழ மாட்டோம். நீ கிளம்பி ஊருக்கு போ, நீ ஏதாச்சும் பண்ணி போயிச்சுக்கடா போடா.
இப்ப நான் என்னதான் ஆண்டி பண்றது?
என்ன வந்து டார்ச்சர் பண்ண பட் டிவிலலாம் என்ன போட்டு போட்டு எனக்கு ஒரு டவுட்டாக இருக்குது.
சரி, கடைசியா ஒரு விஷயம்.
இப்போ கூட நின்று பேசுறது கூட டவுட் ஆகுது.
சரி, நான் போயிடுறேன்.
இங்கே எங்கன்னா யாருமே இல்லை, இங்கே ஏதாவது கேமரா கேமரா செட் பண்ணி வச்சிருக்கிறியாடா?
இல்லை, சத்தியமா இல்லை, இல்லை இல்லை,
டேய் பொய் சொல்றடா, இப்படி பார்த்து இந்த மாதிரி இந்த மாதிரி நடிச்சிட்டு போறேன், உடனே டிவியில வந்துருது, செல்லை போட்டு காட்டுறாங்க. எனக்கு ரொம்ப அசிங்கமாகுது,
பரவாயில்ல. சரி, இனிமேல் நான் உங்களை டார்ச்சர் பண்ணல, உங்க பின்னாடி வரமாட்டேன்.
மானம் கடாகுது எனக்கு. ஆ ஆ சரி,
நான் சொல்றதை இப்போ கொஞ்சம் செய்யணும் செய்யணும்.
என்ன செய்யணும்டா சாமி? அப்பா உனக்கு ஒரு கும்பிடு போடுறேன்டா. எப்பா சாமி சொல்லுடா சொல்லுடா, நான் செய்யறேன்டா சாமி.
ஏன் ரெண்டு மூணு சாங் ஆடணும்.
சாங்க விட்டா முடிஞ்சிடுவியா? விட்டுருவியா?
ஆ
என் மேல சத்தியம் பண்ணுடா.
சத்தியம் சத்தியம் இருங்க,
ஏய் டேய் சத்தியம் பண்ணு, அக்கா மேல சத்தியம் பண்ணு, நான் ஆடுறேன், சத்தியம் பண்ணு.
சத்தியம்.
சத்தியமாடா.
பச்சை தண்ணி சத்தியமா?
டேய் அது இல்லடா, என் மேல சத்தியம் பண்றேன், இனிமேல் டார்ச்சர் கொடுக்க மாட்டேல, தொந்தரவு கொடுக்க மாட்டேன். கேமரா கேமரா வச்சுக்கிறேடா சாமி.
இல்ல இல்ல பகவானே, இல்ல
தங்கம் இல்லல இல்லல்லடா இல்லையா? சரி என்னடா பாட்டு காணணும் சொல்றேன், என்னடா பாட்டு காணணும்?
இல்ல.
நான் ஆடிட்டு போயிடுறேன்டா.
பாட்டா? பத்து பாட்டு.
பத்து பாட்டெல்லாம் முடியாதுடா சாமி, அக்காவுக்கு தகுந்த மாதிரி பாட்டு கொடு.
ஆ அப்படியா?
ஆமாம், என் மெலோடி சாங்கா கொடு, ஒரு அஞ்சு பாட்டு கொடுறா.
அக்கா நிலா காயுது.
உனக்கு இது காயம், இது காயம், அந்த பாட்டெல்லாம் என்னாலெல்லாம் ஆட முடியாது, இதுதான் காயம் உனக்கு.
ஐயோ.
ஆமா, நிலா காயுது, சொரா காயுதெல்லாம் இங்கெல்லாம் காயக்கூடாது. உனக்கு தேவையான பாட்டுனாவா அதை நான் ஆடிட்டு போறேன். ஒழுங்கா சொல்லு, ஒழுங்கா சொல்லு.
கதவை சாத்து.
அதெல்லாம் முடியாது, நல்ல சாங்கா சொல்லு, ஆடுறேன்.
நல்ல சக சொல்லவா?
நறுக்குன்னு ரெண்டு பாட்டு சூப்பரா இருக்கணும். இந்த கதை சாத்து மாமா, இந்த மூடு மாமாலாம் எனக்கு வேணும்.
நறுக்குனா வேணாமா?
அதெல்லாம் அங்க திருச்சி, அது யார் இன்னொரு யார் பேர் சொல்றாங்க, அவங்க கிட்ட போய் சாத்து பூத்தெல்லாம் அங்க பாடணும்.
ஆ ஆ ஆ
ஐயோ போச்சே.
அக்கா கிட்ட ரீசெண்டா ஆடணும்.
என்ன பாட்டு பாடலாம்? எந்த பாட்டு பாடலாம்?
நிலா காயுது.
ஐயோ, இவன் சரியான காஞ்ச மாடு பழகுது இவன்.
பாத்துக்கோ, உன்னால ஒண்ணும் பண்ண முடியாது. நீ கூட.
ஐயோ, லிப்டிக் ஒட்டிக்க போலயே.
பரவாயில்ல கூட.
டேய், வேற எதனா பாட்டு சொல்றான்.
வேறயா?
ஏய், ஆடிட்டா விட்டுருவல.
ஓ சொல்றியா மாமா?
ஓ சொல்றியா மாமா?
ஓ சொல்றியா மாமா?
எப்பா ஓ ஓ சொல்றியா மாமா, ஓ ஓ சொல்றியாம்மா.
மாமா ஓ சொல்றியா மாமா?
இதெல்லாம் நான் ஆட மாட்டேன் தங்கம், இதெல்லாம் நான் ஆட மாட்டேன்.
வேற
எதனா ஒரு பழைய சாங் சொல்லு, அக்கா ஆடுற, உன் திருப்திக்காக ஆடிட்டு நான் போயிடுறேன்.
ஆ கோழிக்கறி குழம்பு சிக்சகா சிக்சகா
ஐயோ, இது என்னடா சாமி பாட்டு? டேய், இதெல்லாம் நான் கேட்டதே இல்லடா.
ஒரு ஸ்டெப். கோழிக்கறி குழம்பு சிங் சிக்கா.
டேய் டேய் டேய், எவ்வளோ நாள்டா காஞ்சு போய் கந்த பழகுதுடா.
சொல்லுங்க ஆண்டி. சரி.
உனக்கு பாட்டே தெரியாதாடா உனக்கு? என்னடா பாட்டு எல்லாம் காஞ்ச மாடு வருது, காஞ்ச பாட்டே வருது. என்னடா உனக்கு பிரச்சனை?
ஆ
என்ன பிரச்சனை?
எனக்கு ஆ
ஆட சொன்னேன், ஏன்னா ஒரு பாட்டு ஒரு நல்ல பாட்டா சொல்றான், நான் ஆடுறேன்னு சொல்லிட்டேன்.
ஆ
தேவையில்லாத காஞ்ச மாடை பாட்டா போட்டு என்ன அசிங்கப்படுத்துற.
ஆ
அந்த பாட்டுக்கெல்லாம் ஆட முடியாதுடா. வேற பாட்டு எதனா சொல்லு. சட்டு எனக்கு மணி ஆகுது.
சட்டுனா சட்டுன்னு சொல்லணும்னா யோசிக்க வேணாமா?
ஆமா.
என்ன பாட்டு பாடலாம்?
ஓ, என்னவா இது? எனக்கு ஒரே ஃப்ரெண்டுங்களா யாருன்னா பார்க்க போறானுங்கடா.
ம் ஆ என்ன பாட்டு பாடலாம்?
அசிங்கமா இருக்குது இந்த இடத்துல. ஐயோ,
கட்டி போடிடா.
இவளுக்கு வேற போன் பண்ணல.
இரு, நான் உனக்காக நல்ல பாட்டை யூடியூப்ல சர்ச் பண்ணி சொல்றேன். ஆ
என் ஃப்ரெண்டு வேற ஃபோன் பண்ணினே இருக்கிறான் எனக்கு.
விக்ன புடிச்சிட்டேன்.
அங்க பாருடி, அவன் புடிச்சிட்டான் கிடிச்சிட்டான் ஏதோ ஏதோ பண்ணி டான்ஸ் ஆனா தான் விடுவேன்னு சொல்றான்டி.
ஏய் ஆண்டி ஆண்டி பாட்டு ரெடி, டீசெண்டான பாட்டு.
அங்க போடுடா சுகனா கேக்குதாடி உனக்கு? அவன் லூசு பையன் என்னை விட மாட்டான். எங்கடி என்ன வர சொல்லிட்டு எங்கடி போன நீ? ஏன் அந்த ஏரி கிட்ட தாண்டி நிக்கிறேன்.
ஆண்டி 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 நான் புடிச்சிட்டேன்.
ஐயோ, அங்க பாரு, தாத்த பாரு, புடிச்சிட்டேன் கிடிச்சிட்டேன் சொல்ற மாதிரி.
இங்க பாருங்க,
அவ கை நான் தொடும்போது அவ்வளவு சும்மா இருக்கா? நீ என்ன உன் பொண்டாட்டி கை நான் தொடுற மாதிரி.
கட் பண்ணுங்க.
ஏண்டா
டீசெண்டான பாட்டு பிடிச்சிட்டேன். நம்பலாம் நம்பலாம்.
எந்த நம்பலாமா? சுகனா இருட்டு சுகனா மோன இந்த சனியில தொட்டி அனுப்பிச்சுடுறேன்டி. ஒரு ரெண்டு பாட்டு டான்ஸ் ஆனா தான் உன்னை விடுவேன்னு சொல்றான்டி அவன்.
ஆ நீ நீ எல்லாம் சரி, நான் சத்தியத்தை கேன்சல் பண்ணிக்கிறேன்.
சரி நீ லைன்லயே கேளு, அவன் பண்றதெல்லாம் கொஞ்சம் இரு இரு இரு, அவன் லைன்ல பேசுறத கொஞ்சம் கவனிச்சுனே இரு.
சத்தியத்தை கேன்சல் பண்ணிக்கிறேன். இனிமே
நான் அப்படியே வைக்கிறேன், அவன் நாசுல தான் வைக்கிறேன் பாரு.
ஆ வா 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 வா
நான் பார்த்துனே அவன் பண்றது ஒண்ணுன்னு பாரு. அப்படியே செல்ல ஆன்லயே வைக்கிறேன்.
ஆண்டி டீசெண்டான பாட்டா இருக்கும்.
என்னடா
படலாம் பாடலாமா?
ம்
ரெடியா? மாசி மாச ஆளான பொண்ணு பாருங்க.
பாடணுமா?
ஆ மாசி மாச ஆளான பொண்ணு ஆண்டி எனக்கு தானே, இந்த சித்ரா ஆண்டி எனக்கு தானே.
ஆ
ஏய் அடுத்த பாட்டு, அடுத்த பாட்டு. ஆ சிவராத்திரி, ஓ சிவராத்திரி, இந்த ஆண்டி நாடு குத்து விளக்கு குத்து குத்து விளக்கு குத்து விளக்கு
சோதிக்காதீங்கடா நீ, சோதிக்காதீங்க.
ஆண்டி ஆண்டி அடுத்த பாட்டு.
எப்பா போயிடுவாடா டேய், ஆடிட்டா போயிடுவியா?
ஆ கட்டி பூடி கட்டி ஐயோ
டேய் குத்துவா உன்னை இந்த பாட்டெல்லாம் வச்சுன்னா
கட்டி பூடி கட்டி பூடி.
போ பொறுக்கி நாய்.
ஊமை விலைகள்ல இருந்து ஒரு மசாலா சாங் பாட போறோம் ஆடியன்ஸ்க்காக.
ஏய் எங்கடா இருக்கிறாங்க ஆடியன்ஸ்?
சும்மா நான் ஒரு கெத்துக்காக சொன்னாண்டி.
டேய் இங்க
சூப்பர். ஏ அவர்தான் கதையிலேயே ஒரு பெரிய டர்னிங் பாயிண்ட்.
இந்த பாருடா மணி, இது விளையாட்டு பிரச்சனை இல்லை, இது வந்து ரொம்ப சீரியஸாக போவோம்.
ஆ ஆ சரிங்க என்ன சரி.
எது அதில் விளாடணுமோ அதில் தான் மணி விளாடணும் சொல்லிட்டேன்.
ஆ ஆ
அவ்வளோதான், எனக்கு இருக்கிற மரியாதை நீ கெடுத்து விட்றாத, அவ்வளோதான் நான் சொல்லிட்டேன்.
ஓகே.
இப்போ என்னடா லாஸ்ட்டாக என்னடா
ராத்திரி ராத்திரி நேரத்து பூஜை.
ஆடணுமாடா?
ஆமா நீங்க தான் பண்ணணும்.
பாடுற ஆடுற. ஏன் எனக்கு பாட தெரியாது, பாடுறா என்ன ஒன்று
ராத்திரி நேரத்து பூஜையில் ராத்திரி நேரத்து பூஜையில் இந்த ஆண்டி ஐயோ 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 சாரிங்க, அடிக்காதீங்க, சரியுமே சொல்ல மாட்டேன், விட்டுருங்க, ஆளு விடுங்க சாமி. ஐயோ ஐயோ ஆண்டி ஆண்டி.
ஏய் என்னடா தம்பி பிரச்சனை?
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
பரவாயில்ல, நான் என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல.
டேய் உனக்கு யாரும் இல்லைடா, நீ உன்னை தண்ணி தெளிச்சு விட்டாங்கடா.
நீங்க இல்லாத உள்ள
எனக்கு இங்கே பாருடா ரெண்டு பசங்க இருக்கிறாங்க, குடும்பம் இருக்கு. நான் என்னை போராட வடலாம் நீ என்னை அசிங்கப்படுத்துற தம்பி. எனக்கு உன்னை திட்டுறதுக்கும் எனக்கு பரிதாபமா இருக்கு, அடிக்கிறதுக்கும் பரிதாபமா இருக்குது.
சரி ஆண்டி, ஆண்டி நீங்க கேட்குற கேள்வி ஒவ்வொன்றும் எனக்கு செருப்புல அடிச்ச மாதிரி இருக்குது, அசிங்கமா இருக்குது, எனக்கே தெரியுது.
என்ன இந்த பார் இந்த பார் அதுதான் நான் சொல்ற அக்கா சொல்றது கேக்குறியா? சரி தெரியுதா ஐயா? நான் நான் சொல் நான் சொல்றது கொஞ்சம் கேளியா.
நான் போறேன், இனிமேல வரமாட்டேன்.
நான் உனக்கு உனக்கு தெரியுதா அசிங்கமா இருக்குதுன்னு?
ஆ
அதே மாதிரி தானே அக்கா அக்கா இருக்கும். இதுக்கு மேலே வரக்கூடாதியா, ஏம்மா அசிங்கம் ஐயா.
வரமாட்டேன், சத்தியமா நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன், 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 வரமாட்டேன் ஆண்டி, வரமாட்டேன்.
சத்தியமா வர மாட்டியா? ரொம்ப thanks. வரக்கூடாது, நான் உன்னை நம்புறேன் மணி. உனக்கு அக்கா எப்பவுமே சப்போர்ட்டா இருப்பேன், புரியுதா?
ஆ நான் வரமாட்டேன்,
நான் சப்போர்ட்டா இருக்கிறேன் அக்கா உனக்காக.
வரமாட்டேன், இனிமேல் தான் வருவேன் அடிக்கடி.
சரியா சரியா?
ஐயோ.
நாமம் போட்டா நல்லா நடிப்பேன்னு சொன்னேடா நான் ஸ்டிக் தலையா. எங்கடா அம்மா பார்த்து உட்கார வாடா.